விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா, அந்த சம்மங்கி பூ வளர்ப்பை பற்றி தான், ஹைப்ரிட்டு பிரிஜுவாலுங்கிற ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நல்லா பூ கொடுத்து நல்ல லாபம், அதாவது வச்சு ஒரு 3-4 மாதத்துலேருந்து பூ கொடுக்க டெய்லியும் வந்து வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பூன்னு பார்த்தோம்னா சம்மங்கி பூ லாபம் தான். சரிங்களா? சம்மங்கி பூவில் வந்து நல்ல வருமானமும் தினசரி சம்பளம் ஒரு கூலி மாரி தான். காலையில் மட்டும்தான் ஒர்க் இருக்கும், மற்ற டைமில் அப்புறம் எப்பயும் ஒர்க் இருக்காது. இது எப்படி நடவு முறை பண்ணுறது எப்படிங்கிறத டீட்டெயிலாக இதில் சொல்கிறேன். சரிங்களா? ஒரு சில பேர் சில தப்புகள் செய்கிறாங்க, அதை மட்டும் தெளிவாக நான் சொல்லிடுறேன். இந்தமாரி இப்போ சம்மங்கி கிழங்கு நம்ம சுத்தம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் எங்கே கேட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி பண்ண முடியும். நீங்கள் சுத்தம் பண்ணி கேட்குறீங்க, சுத்தம் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? சுத்தம் பண்ணி கொடுக்கக்குள்ள இந்த கிழங்கை வந்து எங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்கக்குள்ள பழைய கிழங்கா புது எடுத்துக்கு வரீங்களான்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் வந்து எடுத்துற கிழங்கா தான் இருக்கும். அதை வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதமாவது நிழலில் கொட்டி வைக்கணும். சரிங்களா? எடுத்த உடனே சில பேர் என்ன பண்ணாங்க, வயலெல்லாம் ஓட்டிட்டு இது மற்ற பொருள் மாரி வயலெல்லாம் ஓட்டு போய் அப்படி நடுற கிழங்கு கிடையாது. ஒரு மாதமாக நிழலில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நடவு பண்ணணும். நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா தொழு உரம் போட்டு நல்லா ஓட்டிட்டு இந்தமாரி பார் போட்டுக்குங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு 2 அடி பார் இல்லை 3 அடி பார் போட்டுங்க. 2 அடி பாரே ஓகே, கரெக்டாக இருக்கும். போட்டு ஒரு ஜானுக்கு ஜானுக்கு ஒரு கிழங்கு நான் ஃபஸ்ட்லேயே பரப்பி வச்சுருக்கேன். இந்த நாள் நட்டாச்சு. இங்கே பாருங்கள், இதில் எப்படி பரப்பி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்னது பெருசு இதெல்லாம் எதுவுமே எங்கள் கண்ட்ரோல் கிடையாது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க மினிமம் வந்து இத்தனை கிராம் இருக்கணும் அப்படி தான் நடணும் அப்படிலாம் கிடையாது. சின்னது பெருசு எது வேணால் நடலாம். இப்போ லைனாக வந்து எப்படி வச்சுருக்கோம் பார்த்துங்க. நல்லா இப்படி தான் வைக்கணும். சரிங்களா? இதை வந்து நல்லா வந்து கிட்டத்தட்ட நம்ம கிழங்கு வாங்கிட்டு போய் ஒரு மாதம் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்தமாரி நீங்கள் ரெடி பண்ணணும். ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணாங்க, எடுத்தவன் நட்டமாக போய் நிலத்தெல்லாம் ரெடி பண்ணி பாரே போட்டுறாங்க. பார் போட்டு அதுக்கப்புறம் வந்து தான் கிழங்கே நம்மள்ட்ட வாங்குறாங்க. கிழங்கு வாங்கிட்டு போய் என்ன பண்ணுறாங்க, ஒரு 2 நாள் வச்சுருந்து நடுறாங்க. அது ஏன் அப்படின்னா 2 நாள் வச்சுருந்து நட்டுட்ட பிறகு அது லேட்டாக முளைச்சி வரும். ஒரு 1.5 மாதம் 2 மாதம் ஆகும் முளைச்சி வரதுக்கு. அதே ஒரு மாதம் நிழலில் போட்டிருந்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளில் நமக்கு வந்து முளைப்பு வெளியே வந்துடும். அந்த களை கொத்துற இது கொஞ்சம் இதாகிடும். சரிங்களா? மேக்ஸிமம் இப்படி பார் போட்டு இப்படி நல்லா வைங்க. அதே போல் வந்து இது பண்ணாதீங்க, என்னது இது சொல்கிற மாரி நம்ம களைக்கூலி அடிக்க வேண்டாம். சரிங்களா? பில்லு முளையுதுங்க, களைக்கொல்லி அடிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 களை வெட்டுற மாரி தான் வரும். ஒரு 3 மாதத்துக்கு இதில் வருமானம் வராது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு வருமானம் வரதான் வரும். டெய்லி இந்த சம்மங்கி பூவில் மட்டும் நல்ல வருமானம் வரும், நல்ல ஈல்டும் கொடுக்கும், நல்ல வருமானம் வரும். பாருங்கள், ஒரு ஜானுக்கு ஜானுக்கு கிழங்கு வச்சுருக்கேன். அந்த மாரி தான் நீங்களும் வைக்கணும். சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்து ரொம்ப லென்த்தும் வைக்க வேண்டாம். அகலம் இருக்கட்டும், அகலம் ஒரு 2 அடியாவது இருக்கட்டும். இந்த பார்க்கும் அந்த பார்க்கு 2 அடி. இங்கே பாருங்கள், பார் போட்டு எப்படி ஊனிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அதேமாதிரி தான் நீங்களும் வந்து தண்ணி விட்டு இதுமாரி பார் மேல் பாரில். அதே போல் வந்து ஈவினிங் டைம், இந்த வெயில் காலமாக இருந்தால் ஈவினிங் டைம், இல்லை கொஞ்சம் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது மழை காலம் அப்படின்னா பகலில் எப்போ வேணால் ஊனிக்கலாம். அந்த போல் ஒரு ஈவினிங் டைம், வெயில் காலமாக இருந்தால் ஒரு ஈவினிங் டைம் ஊனுங்க. அப்படிங்குள்ள உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். இது எதுக்கு நான் உங்களுக்கு இந்தமாரி வீடியோ காட்டினா, சில பேர் வந்து பூவை மட்டும் காட்டி வீடியோ போட்டிருப்போம். நானே இதுமாரி தான் போட்டிருக்கேன். ஒரு நடுறது இப்படி தான் நடணும், இப்படி தான் தண்ணி விட்டு நடணும் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு வீடியோ கொஞ்சம் பொறுமையாக எடுத்து காட்டுறீங்க.
இதுக்கு உரம் வேளாண்மை, தண்ணி எப்படி விடணும், உரம் எப்படி போடணும், உரம் என்னென்ன உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத, மருந்து அடிக்கிறதா இல்லை அடிக்க வேணாமா அப்படிங்கிறத ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? இதில் மேக்ஸிமம் பொறுத்தளவுக்கு உரம் போடணும் அப்படின்னா 20க்கு 20 பேக்டாம்பேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த உரம் போடலாம். அடியில் இப்போ ஏற்கனவே நம்ம வந்து உழ ஓட்டக்குள்ளே தொழு உரம் போட்டிருப்போம், மாட்டு சாணம் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு உரம், மாதத்துக்கு இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த 20க்கு 20 பேக்டாம்பேக்ஸ் உரம் போட்டிங்க அப்படின்னா அதுவே போதுமானது தான். மருந்து அடிக்கலாம். மேலே வந்து இந்த பூச்சி உட்காருது அப்படின்னா சப்பாத்தி பூச்சை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது எல்லாமே நானும் கண்ட்ரோல் பண்ணி பார்த்தா முடியல. பட்டு மற்றது வந்து புழு இருக்கும். இந்த பூவில் வந்து ஒரு பச்சை புழு இருக்கும். அதை நம்ம பூ ஒடிக்கக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அதில் கக்கா போயிருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த புழுவை மட்டும் நசுக்கி விட்ருங்க. அதுக்கு பதில் ஒரு மருந்து வாங்கி அடிக்கணும் அப்படின்லாம் தேவையே கிடையாது. அதை மட்டும் ஒரு புழுவை நசுக்கி விட்டு போயிட்டே இருங்க. பூ இதுமாரி தான் இருக்கும், வெள்ளை வெள்ளையாக காலைல பூக்கிறது. சரிங்களா? தண்ணி அதே போல் எப்படி கட்டணும் அப்படின்னா 4 நாளைக்கு காய்ச்சல் எப்படி, காய்ச்சல் ரொம்ப காய்ச்சலை விடக்கூடாது. இதை பொறுத்தளவுக்கு இந்த களை வெட்டக்குள்ளே மட்டும்தான் காய்ச்சல் விடணும். மற்ற டைம் எல்லாமே நமக்கு லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் ஓகே. ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டுறீங்க அப்படின்னாவே பெஸ்ட்டான ஒரு விஷயந்தான். 4 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டணும். அதே போல் வந்து டெய்லி மார்னிங் 6 மணிக்கு உங்களுக்கு மார்க்கெட்டு எப்படின்னு பார்த்துக்குங்க. கடையில் கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கு பறிங்க. இல்லை மார்க்கெட்டுக்கு போகுது அப்படின்னா 6 மணிக்குள்ளே பூ பறிக்கணும். லைட்டு நெத்தி லைட்டு வச்சு கட்டி பறிக்கிறவங்க இருக்காங்க. சில பேர் வந்து சீக்கிரம் போய் பறிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுமாரி பறிச்சிங்க. ஏன்னா இந்த பூவில் வந்து நல்ல லாபம். ஒரு நாளைக்கு வந்து மார்க்கெட் ரேட்டு எப்படி பார்த்தா 300 400 போகும், 10 ரூபாய்க்கும் போகும். இந்த புரட்டாசி மாதம்லாம் 10 ரூபா போகும். ஏன் அப்படின்னா ஒரு சில டைமில் விலை வைக்கிறோம். அதே வந்து மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 50 60ன்னு கவுண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து நாங்கள் கடையில் கொடுக்குறதுனால 60 ரூபான்னு கவுண்ட், 60 ரூபா 50 ரூபான்னு சொல்லி கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபிக்ஸட் ரேட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுமாரி நீங்கள் உங்களுக்கும் வந்து பக்கத்தில் இருக்க கடையில் வந்து 60 ரூபா இல்லை 70 ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு அங்கே பூ டிமாண்டை பொறுத்து நீங்கள் கொடுக்கலாம். அந்த இதில் தான் நம்ம மார்க்கெட்டில் போடுறவங்க நல்ல லாபமும் அடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், பூ எப்படி ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ தான் அது. இப்போ நான் ஃபோன் ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் ஒடிக்கிறேன், அதனால் இப்படி பொறுமையாக அதே மொக்கை பிடிச்சிட்டு டப்பு டப்புன்னு ஒடிக்கலாம். ஒரு ஆள் வந்து சும்மா ஒரு மணி நேரத்தில் ஒரு கிட்டத்தட்ட பறிக்கலாம். ஒரு 15 கிலோ 20 கிலோ கூட பறிக்கலாம். மற்ற பூ மாரி இதில் வந்து லேட்டாகும்லாம் கிடையாது. அதே போல் ஒரு நாளைக்கு 5-6 மொக்கு ஒரு ஒரு இதுலேயே வந்து பாருங்கள், இதில் 7 8லாம் இருக்குது, 5 6 இருக்குது, 4 இருக்குது, 3 இருக்குது, 2 இருக்கும். மேக்ஸிமம் இப்படி ஒரு ஒரு இதில் வரும். இது முடிய முடிய ஒரு ஒரு குருத்து நிற்கிது பார்த்தீங்களா, இது முடிய முடிய அடுத்தடுத்த குருத்திங் வந்துக்கிட்டு தான் இருக்கணும், வந்து குறையாது. இது எத்தனை வருஷம் பயிர்னா கிட்டத்தட்ட நான் 8 வருஷம் வரைக்கும் வச்சுருக்கேன். மேக்ஸிமம் வந்து 5 வருஷம் நம்ம வச்சுக்கலாம். 5 வருஷம் வரைக்கும் பயிர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு வேண்டாம் அப்படின்னா கிழங்கு பக்கத்தில் யாராவது கேட்டால் வெட்டி கொடுத்துடலாம். அதுலேயும் ஒரு வருமானம் தான். அதே இந்த தண்டை வந்து ஒடிச்சு போட்டோம் அப்படின்னா மாடும் சாப்பிட்ரும். இதில் வந்து வேஸ்டேஜ் பொருள் எதுவுமே கிடையாது. நல்ல வருமானம் தர, நமக்கும் வருமானம் தரது. ஒரு ஆஃபீஸில் ஒரு ஏதோ ஒரு நம்ம கம்பெனியில் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா இது முன்னாடி முடிச்சுட்டு கூட போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.